Welcome to ANNAMAR I A S ACADEMY. நடந்து முடிந்த ஐந்தாவது ஃப்ரீ டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜிகே பகுதிக்கான ஆன்சர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், புவியின் வெளிப்புற அடுக்கு என்ன? இதுக்கான ஆன்சர் ஏ புவி மேலோடு. ரெண்டாவது கொஸ்டின், பூமி ஒரு நீல நிறக்கோள் எத்தனை சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் சி எழுபத்தி ஒரு சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளது. மூன்றாவது கொஸ்டின், புவி மேலேட்டின் கீழடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சர் பி கவசம். ஃபோர்த்து கொஸ்டின், புவியின் மையப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சர் சி புவிக்கருவம். ஐந்தாவது கொஸ்டின், புவி மேலோட்டிற்கும் கவச மேலடுக்கிற்கும் இடையே உள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சர் டி மென்பாறை கோளம். சிக்ஸ்த்து கொஸ்டின், நைஃப் டேஸால் உருவானது? இதற்கான கரெக்டான ஆன்சர் நிக்கல் மற்றும் ஃபெர்ரஸ். ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் விளிம்பின் அருகில் ஏற்படுகின்றது. அதாவது நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் விளிம்பின் அருகில் ஏற்படுகின்றது. இதற்கான கரெக்டான ஆன்சர் சி தட்டுகள். எட்டாவது கொஸ்டின், நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் மூலம் அளக்கலாம். இதற்கான சரியான ஆன்சர் பி ரிக்டர் அளவுகோல். ஒன்பதாவது கொஸ்டின், பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான பிளவு டேஸ் என்று அழைக்கப்படுகின்றது. இதற்கான ஆன்சர் டி எரிமலை வாய். பத்தாவது கொஸ்டின், மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை எது? இதற்கு சரியான ஆன்சர் ஏ ஸ்ட்ராம்போலி. பதினோராவது கொஸ்டின், எந்த பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகின்றது? அதாவது எந்த பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகின்றது? இதற்கான ஆன்சர் ஏ பசிபிக் வளையம். பன்னெண்டாவது கொஸ்டின், ஒரு நீரோடை அல்லது ஆறு தன் போக்கில் ஒரு முதன்மை ஆற்றுடன் இணைவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? இதற்கான ஆன்சர் ஏ துணையாறு. அடுத்த கொஸ்டின், ஒரு முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் பி கிளை ஆறு. உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? இதற்கு சரியான ஆன்சர் ஏ ஏஞ்சல். உலகிலேயே மிக நீ உயரமான நீர்வீழ்ச்சி எது? அடுத்த கொஸ்டின், உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எது? அதாவது கடற்கரை எதுன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி மியாமி. மியாமி தான் உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. மலை அடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவுகள் டேஸ் ஆகும். இதற்கு சரியான ஆன்சர் பி வண்டல் விசிறி.
குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றின் குறுக்காக அமைந்துள்ளது. சரியான ஆன்சர் சி சிற்றாறு. பதினெட்டாவது கொஸ்டின், பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் டேஸ் ஆகும். இதற்கு சரியான ஆன்சர் சி மொரைன். அடுத்த கொஸ்டின், மிகப்பெரிய காற்றாடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் சி சீனா. பின் குறிப்பிட்டவையில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று எது? இதற்கு சரியான ஆன்சர் டி கடற்கரைகள். உலக மக்கள் தொகை தினம் எப்போது? சரியான ஆன்சர் பி ஜூலை பதினொன்று. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எத்தனை மொழிகளை அங்கீகரித்துள்ளது? இதற்கு சரியான ஆன்சர் பி இருபத்தி ரெண்டு மொழிகளை அங்கீகரித்துள்ளது. அடுத்த கொஸ்டின், காக்கச இனத்தை டேஸ் என்றும் அழைக்கலாம். அதாவது காக்கச இனத்தை டேஸ் என்றும் அழைக்கலாம். இதற்கு சரியான ஆன்சர் ஏ ஐரோப்பியர்கள். எந்த இனம் ஆசிய அமெரிக்க இனமாகும்? இதற்கு சரியான ஆன்சர் இருபத்தி நாலுக்கு சி மங்கோலியர்கள். அடுத்த கொஸ்டின், கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளன. இதற்கு சரியான ஆன்சர் நீர்நிலைகள். நீர்நிலைகளுக்கு அருகில்தான் கிராமப்புற குடியிருப்புகள் அமைந்துள்ளன. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், அளவின் அடிப்படையில் கீழ்காணும் நகர்ப்புற குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக. என்ன கொடுத்துருக்காங்க? நகரம், மீ பெருநகரம், பெருநகரம், இணைந்த நகரம். இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா என்ன வரும்? நகரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பெருநகரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இணைந்த நகரம், அதுக்கப்புறம் தான் மீ பெருநகரம். இதற்கு சரியான ஆன்சர் பி. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் பொருளாதாரம் எது? இதற்கு சரியான ஆன்சர் சி கலப்பு பொருளாதாரம். இந்தியாவில் காணப்படும் பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரம் ஆகும். பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அதாவது பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. இது அடிக்கடி போலீஸ் தேர்வில் கேட்கப்படக்கூடிய ஒரு வினா. அடுத்த கொஸ்டின், இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களை மூலதனமாகும் என கூறியவர் யார்? இதற்கான ஆன்சர் சி மார்சலின். அடுத்த கொஸ்டின், உற்பத்தி என்பது என்ன? முப்பதாவது கொஸ்டின், இதற்கான ஆன்சர் பயன்பாட்டை உருவாக்குதல். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், பயன்பாட்டின் வகைகளாவன என்ன? இதற்கான ஆன்சர் டி வடிவ பயன்பாடு, கால பயன்பாடு, இட பயன்பாடு. இது எல்லாமே தான் பயன்பாட்டின் வகைகள். ஆன்சர் டி இதற்கு சரியான ஆன்சர். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், முதன்மை காரணிகள் என்பவன யாவை? இதற்கான ஆன்சர் பி மூலதனம் மற்றும் உழைப்பு.
முப்பத்தி மூணாவது கொஸ்டின், தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர் யார்? அதாவது தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் அமைப்பாளர் சி. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? அதாவது சதி ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இதற்கான ஆன்சர் பி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின், ச தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? இதற்கான ஆன்சர் முப்பத்தி ஆறுக்கு ஏ ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ராஷ்டிர கோப்தார் யாருடைய முழக்கம்? ஆன்சர் ஏ பார்சி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான ஆன்சர் பி பாபா ராம்சிங். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? அதாவது விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான ஆன்சர் மகாதேவ் கோவிந்த் ரானடே. அதாவது மகாதேவ் கோவிந்த் ரானடே என்னன்னு சொல்லுவாங்கன்னா எம்ஜி ரானடேன்னு சொல்லுவாங்க. நாற்பதாவது கொஸ்டின், சத்தியார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ தயானந்த சரஸ்வதி. பெரும் வனாற்றுப்படையின் பாட்டுடை தலைவர் யார்? இதற்கான ஆன்சர் சி தொண்டைமான் இளந்திரையன். களம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான ஆன்சர் பி கப்பல். களம் என்றால் கப்பல் என்று பொருள். அடுத்த கொஸ்டின், அறிவியல் புனைக்கதைகளில் தலைமகன் என புகழப்படுபவர் யார்? அதாவது புகழப்படுபவர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ ஜூல்ஸ் வெர்ன். இயற்சொல் எத்தனை வகைப்படும்? இதற்கான ஆன்சர் சி நான்கு. இயற்சொல் நான்கு வகைப்படும். பாண்டியன் பரிசு என்ற நூலினை எழுதியவர் யார்? இதற்கான ஆன்சர் பி பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? இதற்கான ஆன்சர் ஏ மயில். பெண்களுக்கு நிகராக மயிலை கூறியிருப்பார் பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், உலகில் அழியாத செல்வம் எது? இதற்கான ஆன்சர் என்னென்னு பாருங்க. உலகில் அழியாத செல்வம் எது? எப்பவுமே என்ன சொல்லுவாங்க? கல்வியை தான் உலகில் அழியாத செல்வமாக சொல்லுவாங்க. இளமையில் கல் என்று கூறியவர் யார்? Answer A Avvaiyar. கதை சொல்லும் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான ஆன்சர் பி சுப்ரா பாரதி மணியன்.
தமிழில் உள்ள ஓர் எழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை என்ன? இதற்கான ஆன்சர் பி நாற்பத்தி ரெண்டு. ஒளியானது எப்பொழுதும் டேஷ் செல்லும். இந்த பண்பு டேஷ் என அழைக்கப்படுகின்றது. இதற்கான ஆன்சர் பி, அதாவது ஒளியானது எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்லும். இந்த பண்பு நிழல்கள் என அழைக்கப்படுகின்றன. இதற்கான ஆன்சர் பி. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆடியில் படும் ஒளியானது டேஷ். ஆடியில் படும் ஒளியானது என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பி எதிரொலிப்பு அடைகிறது. டேஷ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறது. எந்த பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் சி கண்ணாடி பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறது. அடுத்த கொஸ்டின், ஒளி என்பது ஒரு வகை டேஷ் என்னன்னு கேட்குறாங்க. ஒளி என்பது ஒரு வகை என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பாருங்கள், ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். பின் வருவனவற்றில் எது பகுதி ஒளி ஊடுருவும் பொருள்? ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் ஐம்பத்தஞ்சுக்கு டி மேகம். ஒளியானது டேஷ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது. இதற்கான ஆன்சர் என்னென்ன பாருங்க, எதிரொலிக்கும் பரப்பை அடையும் போது, எதிரொலிக்கும் பரப்பை அணுகும் போதும், அடுத்தது எதிரொலிக்கும் பரப்பின் வழியே செல்லும் போதும், அதாவது ஒளியானது டேஷ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது அப்படின்னு கேட்குறாங்கன்னா மேற்கூறிய எதுவும் இல்லை. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும்? இதற்கான ஆன்சர் பி சமதள ஆடிதான் ஒளியை நன்கு எதிரொலிக்கும். அதாவது இது வந்து லைட்டு, சவுண்டு கிடையாது, சமதள ஆடி. இதற்கான ஆன்சர் பி சமதள ஆடி. வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள் என்ன? ஆன்சர் சி கோளக ஆடிகள். அடுத்த கொஸ்டின், உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவு ஆடி எது? இதற்கான ஆன்சர் பி குழி ஆடி. வாகனங்களில் பின் காட்சி ஆடியாக பயன்படுத்தப்படும் ஆடி எது? இதற்கான ஆன்சர் பி குவி ஆடி. ஒரு ஆடியின் ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு டேஸ் எனப்படும். இதற்கான ஆன்சர் சி முதன்மை அச்சு. முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பி குவிய தொலைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கோளக ஆடியின் குவிய தொலைவு பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவு ஆரம் என்ன? இதற்கான ஆன்சர் சி இருபது சென்டிமீட்டர்.
அடுத்த கொஸ்டின், பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்குள் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் டி சியில். அதாவது பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் சி. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், இலை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுகிறவர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ நரீந்தர் கபானி. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது எந்த படுகோணத்தில் விலகல் அடையாது? இதற்கான ஆன்சர் சி தொண்ணூறு டிகிரியில். டார்ச் விளக்கில் எதிரொலிப்பானாக பயன்படுத்துவது எது? அதாவது டார்ச் விளக்கில் எதிரொலிப்பானாக பயன்படுவது எது? இதற்கான ஆன்சர் ஏ குழியாடி. பெரிதான மாயபிம்பங்களை உருவாக்குவது என்ன? இதற்கான ஆன்சர் ஏ குழியாடி குழி ஆடி. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், எதிரொலிக்கும் பகுதி வெளிப்புறமாக வளைந்திருப்பின் அது என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி குவி ஆடி. எழுபதாவது கொஸ்டின் பாருங்க, முப்பட்டகம் ஒன்றின் வழியே ஒளிக்கற்றை பாயும் போது அது என்னவாகும்? ஆன்சர் ஏ எதிரொலிக்கப்படுகிறது, விலகல் அடைகிறது மற்றும் நிறப்பிரிகை அடைகிறது, விலகல் மட்டும் அடைகிறது, அனைத்தும் சரி. இதற்கான ஆன்சர் பி விலகல் அடைகிறது மற்றும் நிறப்பிரிகை அடைகிறது. எழுபத்தி ஓராவது கொஸ்டின், ஒளியின் திசைவேகம் டேஸில் பெருமமாக உள்ளது. இதற்கான ஆன்சர் ஏ வெற்றிடத்தில். வெற்றிடத்தில் தான் லைட்டின் திசைவேகம், அதாவது ஒளியின் திசைவேகம் பெருமமாக இருக்கும். ஏபிசிடி என்ற நான்கு பொருள்களில் ஒளி விலகல் எண்கள் முறையே one point three one, one point four three, one point three three, two point four எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எதுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் ஏ, அதாவது ஒன் பாயிண்ட் த்ரீ ஒன்னில் தான் திசைவேகம் பெருமமாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்ப்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு எதுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் சி டூ எஃப்இல் வைக்கப்படும் பொழுது நமக்கு பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்கும். எழுபத்தி நான்காவது கொஸ்டின், மின் விளக்கு ஒன்று குவிலென்ஸ் ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின் விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவிலென்ஸானது என்னவாகும் சொல்லி கேட்குறாங்க. எழுபத்தி நான்காவது கொஸ்டின் பாருங்கள். இதற்கான ஆன்சர் சி இணை கற்றைகளை உருவாக்கும். அடுத்த கொஸ்டின், குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது. இதற்கான ஆன்சர் சி நேர்குறி அல்லது எதிர்குறி.
ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பாருங்க, பி ஈரில தொலைவில். அடுத்த கொஸ்டின், ஒரு லென்ஸின் திறன் மைனஸ் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான answer C minus zero point two five metre. அடுத்த கொஸ்டின், கிட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது டேஸ் தோன்றுவிக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சர் சி விழித்திரைக்கு முன்பாக. அடுத்த கொஸ்டின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்ன? இதற்கான ஆன்சர் டி இரு குவிய லென்ஸ். அதாவது இரு குவி லென்ஸும் குவிய லென்ஸும் நமக்கு பயன்படும். எண்பதாவது கொஸ்டின், ஜிப்ரல்லின்களின் முக்கிய விளைவு என்ன? அதாவது ஜிப்ரல்லின்களின் முக்கிய விளைவு என்ன? இதற்கு சரியான ஆன்சர் பி குட்டை தாவரங்களை நீச்சடைய செய்வது. நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் என்ன? இதற்கான ஆன்சர் பி ஆக்சின். பின்வருவனவற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? இதற்கான answer A two comma four D. அவினா முளைக்குருத்து உரையாய்வு டேஸ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது அவினா முளைக்குருத்து உரையாய்வு டேஸ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. Answer D F W Went. அடுத்த கொஸ்டின், எல்ஹெச்ஐ சுரப்பது என்ன? இதற்கு சரியான ஆன்சர் சி பிட்யூட்ரியின் முன்கதுப்பு. அடுத்த கொஸ்டின், கீழ் உள்ளவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காணவும். இதற்கு சரியான ஆன்சர் சி உமிழ்நீர் சுரப்பி. கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் ஏ கணையம். இந்த கொஸ்டினும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தலைமைச் சுரப்பி என கருதப்படுவது எது? ஆன்சர் பி பிட்யூட்ரி சுரப்பி. இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் டி பிரயோபில்லம். பாலில்லா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் எது? இதற்கு சரியான ஆன்சர் பி ஈஸ்ட். சின்கேமியின் விளைவால் உருவாவது எது? இதற்கு சரியான ஆன்சர் சி சைகோட், அதாவது கருமுட்டை.